ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் மனதின் நேர்முகம். நான் மாரியம்மன் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. நிறைய அற்புதமான தகவலோட தான் இந்த பதிவு வந்து நான் கொடுக்க வந்திருக்கிறேன். அதற்கு முன்னாடி உங்கள் எல்லார்கிட்டையும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா வீடியோ பதிவை பார்க்காத ஒரு சிலருக்காக வேண்டி நான் பேசினேனே தவிர பார்க்குற உங்களை வந்து நான் மறந்துட்டேன்ல, பெரிய தப்பு தானே. அதனால தான் முருகப்பெருமான் வந்து தலையில் ஒரு கொட்டு கொட்டி, நீ யாருக்காக பதிவு போடுற? என்னுடைய பக்தர்களுக்காக. அந்த பதிவு யாரிடம் எங்கே போய் எப்படி சேரணுன்றது நான் முடிவு பண்ணுறேன், உன்னுடைய கடமையை மட்டும் நீ செய் அப்படின்னு தலையில் ஒரு கொட்டு கொட்டி சொல்லிட்டாரு. அதனால வீடியோ பதிவு தொடர்ந்து வரும். என்னைக்காவது ஒரு நாள் முடியல, கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்னா அன்று மட்டும் வீடியோ பதிவு வராது. சரியா? நேற்றைய பதிவு கமெண்ட்ஸ்லையா இருக்கட்டும், வாட்ஸ்அப்லையா இருக்கட்டும், ஃபோன்லையா இருக்கட்டும், அநேகமான அன்புள்ளம் கொண்டவங்க வந்து ஃபோன் பண்ணி கட்டாயம் நீங்கள் வீடியோ பதிவு கொடுத்தே ஆகணுமான்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நாம பாட்டுக்கு நம்ம கடமையை செய்வோம், பலனை எதிர்பாராம. எல்லாம் இறைவன் சித்தம் அப்படின்னு விட்டுருவோம். சரி, கட்டாயமாக வீடியோ பதிவுக்கு லைக் போட்டீங்களே. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைய பதிவில் நீண்ட நாட்களாக ஒருத்தர் வீட்டுக்கு பாபா போகணும்னு முடிவு பண்ணிட்டார். அவங்களுக்காக வேண்டி எத்தனை நாட்கள் பாபா காத்திருந்து அவங்க வீட்டுக்கு போனாரு அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நாளைக்கு வரலட்சுமி பூஜை இல்லையா? அதனால மகாலட்சுமி தாயாரை பற்றி பேசலைன்னா எப்படி? அம்மாவை எப்படி வழிபாடு செய்யணும்? முக்கியமாக நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை மட்டும் யாரும் தவற விடாதீங்க. அது என்ன நேரம், சொல்லக்கூடிய மந்திரங்கள் என்ன, இது எல்லாம் தான் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு மட்டும் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மகாலட்சுமி தாயாருடைய பூஜை முறை என்னன்னு பார்ப்போம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். சாயப்பா, நான் சாயப்பாவை மகாலட்சுமி ஸ்வரூபமாக தான் பார்ப்பேன். நாம் எல்லாருக்கும் மகாலட்சுமி ஸ்வரூபமாக சாய்நாதர் என்ன அருள்வாக்கு தரப்போகிறாரு? நீண்ட நாளாக என் மனசில் வந்து இருந்த கேள்விக்கு இன்னைக்கு விடை கொடுத்துட்டார் பாபா. ஒரு அற்புதமான மந்திரம், ஒரு ஸ்லோகத்தை பற்றி தான் இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காரு. 5ஆம் அத்தியாயம் 49ஆம் பாகம்.
சதா நிம்ப விருஷாய மூலாதிவாசா சுதஸ்தா ஸ்திராவினம் திக்கமத்த பிரியாந்தம் தரும் கல்ப விருஷாதிகம் சதாயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம்.
எனக்கு நீண்ட நாட்களாக இந்த ஸ்லோகத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும் பாபா. நான் என்னைக்காவது ஒரு நாள் ரேண்டமாக ஓப்பன் பண்ணும்போது எனக்கு இந்த ஸ்லோகத்தை பற்றி சொல்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுங்க பாபா அப்படின்னு வந்து ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி அழகாக பாபா கொடுத்துட்டாரு. நீண்ட நாள் ஆசையை எனக்கு வந்து நிறைவேற்றிட்டாருன்னு கூட சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஷீரடியில் உள்ள குருஸ்தானில் வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து பாபாவுடைய பாதுகையை வந்து பிரதிஷ்டை செய்வாங்க. அப்போது வெறும் பாதங்கள் மட்டுமே இருக்கு, ஏதாவது மந்திரம் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு இந்த மந்திரத்தை தான் வந்து முதல் முறையாக அங்கே ஷீரடியில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான மந்திரம் இது.
முதல்ல நான் சச்சரிதம் படிக்கும்போது இந்த மந்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மந்திரத்தை படிக்க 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 ரொம்ப ஆசையாக இருக்கும். நீங்கள் கட்டாயமாக இந்த மந்திரத்தை எழுதி வச்சு படிக்க ஆரம்பிங்க. பாபாவோட அருளும் ஆசீர்வாதம் நமக்கு பாபாவோட திருப்பாதுகையை தொடும்போது இருக்கக்கூடிய ஒரு உணர்வு நமக்கு இந்த மந்திரத்தை படிக்கும்போது நமக்கு கிடைக்கும். அதனால நிச்சயமாக எல்லாரும் படிங்க. நான் சொல்கிறேன், பாபா வந்து எனக்கு மகாலட்சுமி ஸ்வரூபமாக தான் எனக்கு எப்போவுமே தெரிவார். நான் பாபா கிட்ட வந்து மகாலட்சுமி பூஜை செய்யும் போது பாபா கிட்ட வந்து மந்திரங்கள் சொல்லி நானும் அவருக்கு வந்து அக்ஷதையால் அர்ச்சனைகள் செய்வேன். நாளை வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை இல்லையா? நம்ம எல்லாருமே மகாலட்சுமி தாயோட குருவாகி இருக்கக்கூடிய பாபாவே நினைச்சு நீங்க அது பூஜை செய்யுங்க. குருவருளோடு சேர்ந்து திருவருளும் உங்க எல்லாருக்குமே கிடைக்கும். சரியா? வரலட்சுமி பூஜை அப்படின்னாலே வருடா வருடம் வந்து ரொம்ப விசேஷமா வந்து நானுமே வந்து செய்வேன். எங்கள் மாமியார் வீட்டு பழக்கமோ எங்கள் அம்மா வீட்டு பழக்கமோ வந்து வரலட்சுமி பூஜை எடுத்து செய்கிறதுலாம் கிடையாது. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை மகாலட்சுமி தாயாரோட பூஜை எடுத்து செய்யணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் எடுத்து செய்த முதல் வருடம் எடுத்து செய்தப்போ எனக்கு வந்து என் பையன் எதிர்க்க வந்து அங்கே பூஜை பண்ணிகிட்டே இருக்கும்போது அம்மா மேலேருந்து பூ விழுந்துச்சா ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் இதே போல் நம்ம செய்யணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்து செய்ய ஆரம்பித்து நான் வந்து ஒரு வீடியோ பதிவெல்லாம் கொடுத்தேன். வீடியோ பதிவில் வந்து அம்மா மேலேருந்து துளசி வந்து விழுந்துச்சா அது இன்னும் வந்து கூடுதல் விசேஷமாயிருச்சு. மூன்றாவது முறையாக சென்ற வருடம் நான் வந்து செய்திருந்தேன். அப்பவும் அம்மா கிட்ட இருந்து வந்து பூ விழுந்தது. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. வரலட்சுமி பூஜை அப்படின்னாலே அம்மா வந்து காசு பணம் இதெல்லாம் கொடுத்தாதான் நமக்கு வந்து மகிழ்ச்சியா அப்படின்னா கிடையாது. தாயாரை நீங்கள் வழிபாடு மட்டும் செய்து பாருங்க, நமக்கு அவ்வளோ ஒரு மனசு நிறைவை வந்து அம்மா கொடுப்பா. இருக்கிறத வச்சு நம்ம வந்து சிறப்போடு வாழணும்ல, அந்த எண்ணத்தை மகாலட்சுமி தாயார் வந்து நமக்கு கொடுப்பா. அது இருந்துட்டாலே போதுமானது. இது வேணும் அது வேணுன்ற எண்ணம் நமக்கு இல்லாமல் இருந்தாலே இருக்கிறத கொண்டு சிறப்போடு நாம வந்து வாழலாம். அந்த எண்ணத்தை அம்மா வந்து நமக்கு தருவா. அதை தானே சொல்லுவாங்க, போதுமென்ற மனமே பொன் செய் மருந்து அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து இருக்கிறத கொண்டு சிறப்போடு வாழறதுக்கான ஒரு மன பக்குவத்தை அம்மா கொடுப்பா. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் கனிவோடு பார்த்துக்கக்கூடிய எல்லா நற்குணங்களும் குணங்களையும் அம்மா வந்து அருள்வா. சகல செல்வம் மட்டுமே நமக்கு முக்கியமா அப்படின்னா கிடையாது. ஆரோக்கியம் நிறைந்த வாழ்க்கை தான் ஒரு நிறைவான வாழ்க்கை, ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு வாழ்க்கையா வந்து நமக்கு இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ அம்மாவுடைய வழிபாட்டு முறையை எல்லாரும் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். அதாவது இந்த முறை வந்து என்னால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, என் மாமா தவறிட்டாங்கன்றதுனால நான் அடுத்த வருடம் நான் எடுத்து செய்வேன். ஆனால் என்னால் கலசம் வைத்து வழிபாடு செய்ய முடியாதே தவிர வீட்டில் எப்படியும் மகாலட்சுமி படம் இருக்குது, அதை வைத்து அழகாக வந்து நம்ம பூஜை முறையை செய்து முடிச்சிடலாம். அதே சமயம் வந்து வரலட்சுமி பூஜை நம்ம வீட்டில் எடுத்து செய்யலைனாலும், அதாவது கலசம்லாம் வைத்து செய்கிற பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னாலும், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உரிதான ஒரு நாள். அதனால் அம்மாவுடைய படம் இருக்குன்னா அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் அழகாக வைத்து அம்மாவுக்கு பிடிச்சமான வாசனை பூக்கள் எல்லாம் சூடி ஒரு 108 முறை அக்ஷதையால் வந்து அம்மாவுக்கு அர்ச்சனைகள் செய்யுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்க. இது எல்லாத்தையும் விட இன்னும் ஒரு 2 விஷயம் நான் சொல்கிறேன். என்னன்னா, சுக்கிர ஓரையை மட்டும் யாரும் தயவு செய்து மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. நமக்கு காலை 6 to 7, மதியானம் 1 to 2, இரவு 8 to 9. போன வருடம் நான் 3 வேளையுமே ஒன்று விடாமல் நான் வந்து செய்தேன். அப்படியே கை மேலே பலன் வந்து அம்மா எனக்கு கொடுத்தா. அதனால தான் நான் சொல்கிறேன், எவ்வளோ வேலைகள் நமக்கு இருந்தாலும் நாளைக்கு மட்டும் பெண்கள் எல்லாருடைய கால்லையும் சக்கரத்தை கட்டிட்டு சுத்த வேண்டியது. அந்த அளவுக்கு வந்து சுறுசுறுப்பு தானாக நமக்குள்ளே வந்துடும். நாம விரதம் இருந்து பூஜை செய்தாலும் அந்த ஒரு களைப்பே வந்து தெரியாது. அவ்வளோ ஒரு சுறுசுறுப்போடு நாம் இருப்போம். அதனால் எது எப்படி இருந்தாலும் இந்த 3 வேலையை மட்டும் தவற விடவே விடாதீங்க. பொன்னான ஒரு வாய்ப்புங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து அம்மாவுடைய ஸ்லோகங்கள் கண்டிப்பாக அந்த நேரத்தில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் வந்து நம்ம சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஒரு வேலைக்கு அழகாக தனித்தனியாக பிரிச்சிருங்க. ஒரு வேளை அஷ்டோத்திர மந்திரம் சொல்லுங்க, வந்து அஷ்டலக்ஷ்மி மந்திரம் சொல்லுங்க. ஸ்ரீம் ஸ்ரீம்னு மட்டுமே நீங்கள் வந்து ஒரு 108 முறை சொல்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குபேர மந்திரம், இது எல்லாமே நாளைக்கு வந்து ரொம்ப சிறப்பான முறையில் மந்திரங்கள்லாம் சொல்லி ரொம்ப அழகான முறையில் நீங்கள் பூஜை. இதில் இன்னொரு விஷயம் வந்து குபேர முத்திரையை பயன்படுத்தி குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து ஸ்ரீம் ஸ்ரீம் சொல்லுங்கள். அதாவது குபேர முத்திரைன்றது இந்த 3 விரலை மட்டும் இப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதுதான் குபேர முத்திரை, சரியா? இதுதான் குபேர முத்திரை. இந்த மாதிரி பயன்படுத்தி அழகாக அப்படி தொடையில வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்ரீம் ஸ்ரீம் அப்படின்னு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அது சுக்கிர ஓரையில் வந்து சொல்லுங்கள். இது ரொம்ப அதீத ஒரு பலன் தரும். நான் வந்து அனுபவபூர்வமாக அதை நான் சொல்கிறேன். அதனால சொல்கிறேன், யாருமே தவற விடாதுங்க. சுக்கிர ஓரையை மட்டும் எந்த வேலை எப்படி இருந்தாலும் அழகாக அதுக்காக டைம் ஒதுக்கி நீங்கள் வந்து செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப லேட்டாக தான் பதிவு கொடுக்குறேன், இருந்தாலும் என்னோட மக்கள் பார்ப்பீங்கன்ற ஒரு ஆசையில் வந்து நான் சொல்கிறேன். எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது இன்னொன்று சொல்கிறேன். என்னன்னா, ஒரு சிலர் வந்து வரலட்சுமி பூஜை அப்படின்னா ரொம்ப ஆடம்பரமாக செய்தாதான் வரலட்சுமி பூஜை அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அது இருக்கிறவங்க செய்யறதுங்க, இல்லாதவங்க செய்து அம்மனுடைய அருள் பெறணும் பாருங்க, அதுதான் இங்கே விஷயம், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து வீட்டில் நல்லபடியாக பூஜை செய்து முடிச்சிட்டீங்க, கட்டாயமாக ஒரு 3 பேருக்கு தாம்பூலம் மட்டும் கொடுங்க. ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. வெத்தலை, பாக்கு, குண்டு மஞ்சள் இருக்கு இல்லையா, அது குண்டு மஞ்சள், குங்குமம், முடிஞ்சால் ஒரு 2 வளையல், ஒரு சாக்லேட், அவ்வளோதான். இதுவே போதுமானது. தாம்பூலத்தை குறைஞ்சது ஒரு 3 பேர் இல்லை ஒரு 5 பேருக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வந்து வாங்கக்கூடிய, அதாவது உங்கள் கையால் தாம்பூலம் வாங்கக்கூடிய ஒரு பெண்மணி மகாலட்சுமி தாயாராகவே வருவாங்க நம்ம வீட்டுக்கு. அதனால முடிஞ்சால் உங்கள் வீட்டில் வச்சு கொடுங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களை கூப்பிட்டு ஒரு கன்னி பெண் இருக்காங்கன்னா அப்படின்னாலும் பரவாயில்ல, கொடுத்துருங்க. வீட்டில் செய்யறதுக்கு எனக்கு வாய்ப்பே இல்லை, அக்கம் பக்கம் அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. அங்கே போய் தாம்பூலம் வந்து ஒரு 3 பேருக்கும் 5 பேருக்கும் அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் வரலட்சுமி பூஜைன்றது தாம்பூலத்தோடு நிறைவு செய்தாதான் அதுதான் அது வரலட்சுமி பூஜை. அதனால நீங்கள் நிறைய கொடுக்கலனாலும் உங்களால் முடிஞ்சது ஒரு 3 பேருக்கு கொடுத்து பாருங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப எளிமையான முறையில் பூஜை செய்யுங்க. ஒரு டம்ளர் பால் மட்டும் ஏலக்காய் தட்டி போட்டு நீங்கள் வந்து நைவேத்தியம் வச்சு நீங்கள் உங்கள் பூஜை முறை எல்லாமே செய்து முடிங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இது ஒரு ரகசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, நீங்கள் மந்திரங்கள் சொல்ல போறீங்களே, அம்மா வந்து மகாலட்சுமி பூஜை செய்யறதுக்கு அமர போறீங்க, கண்டிப்பாக துளசி பயன்படுத்துங்க. ஒரு துளசி வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதனால் துளசி மாலை இது எல்லாமே நீங்கள் வந்து என்னென்ன பூ இருக்கோ அம்மாவுக்கு அவ்வளோ அழகாக அலங்காரம்லாம் பண்ணிடுங்க. சரி, நீங்களும் அதை முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் ரொம்ப அழகாக வந்து கையில் முடிஞ்சால் மருதாணியெல்லாம் போட்டுக்கோங்க. உங்களை பார்க்கறதுக்கே சாட்சாத் மகாலட்சுமி போலவே இருக்கணும். நீங்கள் அந்த அளவுக்கு அழகாக அலங்காரம் பண்ணிட்டு தான் இந்த பூஜையை நீங்கள் அமர்ந்து செய்யணும். அதை எழுதிக்கிட்டு தான் இந்த பூஜையை நீங்கள் எடுத்து செய்யணும். அதை யாரும் வந்து தவற விட்டுறாதீங்க. சரியா? அழகாக அலங்காரம் பண்ணிட்டு நீங்கள் பூஜையெல்லாம் செய்து முடிக்க போறீங்க. பூஜை செய்யும் போது மந்திரங்கள் எல்லாம் நம்ம சொல்ல போகிறோம்ல, அப்போ ஒரே ஒரு ஏலக்காவை மட்டும் எடுத்து உங்கள் வாயில போட்டுக்கோங்க. வாயில போட்டு இங்கே ஓரத்தில் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மந்திரங்கள் சொல்லுங்கள். அம்மாவுக்கு வந்து ஏலக்காய் ரொம்ப விரும்பி அந்த வாசனை எல்லாம் பிடிக்கும்ல, அப்போ அந்த ஏலக்காவோட நறுமணத்தோடு நாம் வந்து மந்திரங்கள் சொல்ல சொல்ல நம்மளோட மந்திரங்கள் சித்தி பெறும், அம்மாவோட அருளும் நமக்கு நிறைஞ்சு கிடைக்கும். சரிங்களா? சரிங்க, எல்லாரும் ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக வரலட்சுமி பூஜையை வந்து செய்து முடிங்க. அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக அவங்க எல்லாருக்கும் கிடைக்க நானும் மனதார வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நான் சாமிக்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். சரி, நாம வந்து பாபாவோட அற்புதம் என்னன்னு பார்த்துருவோமா? பாபாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் ஒரு வீட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எங்க எப்படி என்ன அவர் முடிவு பண்றாரோ அந்த நேரத்துக்கு அவங்க வீட்டுக்கு போயிடுவாருங்க. அதாவது ஷீரடியிலேருந்து ஒருத்தவங்க கோயிலுக்கு போறாங்க, வாங்கிட்டு வராங்க அப்படின்னா அவங்க ஒருத்தவங்க கொடுக்கணும்னு வாங்கிட்டு வருவாங்க. ஆனா பாபா இன்னொருத்தர் வீட்டுக்கு போகணும்னு தான் ஆசைப்படுவார். இது வந்து கண் கூட பாபாவோட பக்தராக இருக்கிற எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அவர் விருப்பப்பட்டாதான் அந்த வீட்டுக்கே அவர் போவார் இல்லையா? அப்படிதான் என்ன நடக்குதுன்னா, வசுமதி அம்மா வீட்டில் நடந்த அற்புதம் தான். அம்மா பொள்ளாச்சியிலேருந்து சென்னைக்கு வரோம், வீடு பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நீண்ட நாட்களாக வாடகை வீடு தேடிட்டே இருந்தாங்க. நான் ஏற்கனவே பதிவு கூட சொல்லியிருந்தேன் பாருங்க. அம்மா வந்து பாபானா ரொம்ப பிடிக்கும், முருகர்னா பிடிக்கும், வராகினா பிடிக்கும். ஒரு பஞ்சமி திதி எதையும் விடாமல் அழகாக அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்வாங்க. எல்லார்கிட்டையும் வச்ச வேண்டுதல் என்னன்னா, ஆடி பிறக்க போகுது, அதுக்கு முன்னாடி வீடு பார்த்துட்டு போயிடணுமே அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமா அவங்க வீடு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. வீடு அமைகிற மாதிரியே இல்லை, ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க அவங்க. அப்போ வந்து வராகி அம்மா கிட்ட சொன்னாங்களாம், ஆடி மாதம் பிறக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியாவது நான் பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிடணும், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எப்படியாவது எனக்கு ஒரு வாடகை வீட்டை பிடிச்சி கொடு அப்படின்னு வந்து அம்மா கிட்ட அப்படி ஒரு அதட்டி சொல்லுவாங்க. பாபா கிட்ட சொல்லவே வேணாம், அம்மா அந்த அளவுக்கு வந்து சத்தம் போடுவாங்க, என்ன பாபா நீங்க பண்றீங்க அப்படின்னு. அவங்க வந்து பார்த்துட்டே இருந்தாங்க, இருக்க இருக்க திட்டுறது அதிகமாகுது, இது சும்மா விடக்கூடாது, முதல்ல ஒரு வீட்டை பிடிச்சி எங்களுக்கு கொடுத்து விட்டுறணும் அப்படின்னு ஒரு வீடு ஒன்று அமைஞ்சது. எங்கன்னு பார்த்தா சோழிங்கநல்லூர்ல பிரத்யங்கரா கோவில் ரொம்ப ரொம்ப பிரதிஷ்டை பெற்ற திருக்கோவிலுங்க. அந்த திருக்கோவிலுடைய வாசல்லையே வீடுங்க. இப்படி கேட்டை திறந்துட்டு போனால் நேராக கோயிலுக்குள்ளே போக வேண்டியதுதான். அதாவது அந்த கோவிலில் இல்லாத சாமியே கிடையாது. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கோவில், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த திருக்கோவில், அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே அவங்களுக்கு வீடு அமைஞ்சிருச்சு. இவங்க வந்து அங்கே இவங்க வந்து அங்கே இவங்க வந்து ஆசைப்பட்ட மாதிரி ஆடி மாதத்துக்கு முன்னால் ஒரு நாள் முன்னாடி பால் காய்ச்சுறாங்க. நல்லபடியாக அவங்க கொடுத்துன்னு போயாச்சுங்க. இப்போ வந்து நன்றி சொல்லணும் இல்லையா, என்னதான் வாசல் எதிர்க்கே அம்மா இருந்தாலும் வந்து போய் நன்றி சொல்லணும் இல்லையா அப்படின்ட்டு பிரத்யங்கரா கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போனால் முருகர் இருக்காரு, பெருமாள் இருக்காரு, வராகி இருக்காங்க, பிரத்யங்கரா இருக்காங்க, எல்லா சாமியுமே பார்த்தாச்சு. ஆனால் அங்கே பாபாவே இல்லை. அந்த கோவிலில் பாபா வந்து இருக்க மாட்டார். ஆனால் இவங்களுக்கு வந்து மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டோம், ரொம்ப சந்தோஷம், ஆனால் பாபா இல்லையே இங்கே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வருத்தம். அப்போ என்ன பண்ணாங்க, கேள்விப்படுறாங்க ஈஞ்ச பக்கத்தில் ஒரு பாபா கோயில் இருக்குது அப்படின்னு கேள்விப்படுறாங்க, ஈசிஆர் பக்கம். சரி அங்கே போகணும்னு நினச்சிட்டே இருக்காங்க. வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போது அவங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே அமையலை. திடீர்னு 4 நாளுக்கு முன்னாடி திங்கக்கிழமை அன்னைக்கு பாபா கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையுது. இவங்க அங்கே போகிறாங்க. அங்கே போனதும் ரொம்ப அருமையான கோவில், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாபா கோயில் அப்படின்னாலே அந்த அமைதிக்கு நம்ம சொல்லவே வேணாம், அவ்வளோ நிறைவான ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்ததும் இந்த பூஜை பொருட்கள்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து பார்த்ததும் ஜம்முன்னு ஒரு 1.5 அடியில் வந்து பாபா ஒருத்தர் இருக்கார். அழகாக அம்சமாக வந்து இப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கார். பார்த்ததும் இவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை, இந்த மாதிரி ஒரு பாபா வாங்கி வீட்டில் வைக்கணும்னு இவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4000லேருந்து 5000 வரை இருக்கும். அவ்வளோ ஹைட்டு பாபா அப்படின்னா 5000 கிட்டே இருக்கும். அதனால நம்ம இப்போ உடனே எல்லாம் அதை வாங்க முடியாதுன்றதுனால ஆனால் கிட்ட போய் அழகாக அப்படி தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. அப்போது அந்த கடையிலேருந்து ஒருத்தர் வரார். வந்து என்னம்மா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றார். இல்லை இல்லைங்க ஐயா ஒன்றும் இல்லை. இல்லைம்மா இந்த பாபா உங்களுக்கு வேணுமா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லைம்மா இது வந்து ஒரு பக்தர் ஒருத்தர் வீட்டில் வந்து பாபா வந்து வைத்து வழிபாடு செய்துட்டு இருந்தாங்க. அவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. அதனால பாபா வந்து வீட்டில் தனியாக விட்டுற முடியாதுல்ல, அதனால கொண்டு வந்து இங்கே கோவிலில் வச்சுட்டாங்க. பாபா பக்தராக யாராவது வராங்க அப்படின்னா ரொம்ப தொகையெல்லாம் வேண்டாம், அவங்களால முடிஞ்சது என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கி பாபாவோட உண்டியில காணிக்கையாக போட்டுட்டு இந்த பாபாவை அவங்க கையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிட்டாராம். அதாவது அவர் கொண்டு வந்து இந்த பாபாவை இங்கே வச்சது கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேலே ஆகுது. ஒரு வியாழக்கிழமையே நடுவில் போயாச்சு. அவங்க எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க, அந்த பாபாவை பார்த்துருப்பாங்க. ஏன் யார் கண்ணுக்குமேவா பாபா தெரியாம இருந்திருப்பாரு? உடனே அம்மாவுக்கு வந்து ஆசை வந்துருச்சு. ஆனால் எவ்வளோ சொல்லுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு தெரியலையேன்னு பக்கத்தில் நின்றுட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு அவர் சொல்றாரு, உங்களால் முடிஞ்சு ஒரு 1000 ரூபாவை இந்த உண்டியல போட்டு கொண்டு போங்கம்மா அப்படின்றார். அம்மாவுக்கு வந்து கனவா நினவான்னு ஒன்றுமே புரியல இவங்களுக்கு. நல்லா இருக்காரே இவர் வந்தா நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போலாமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு நீங்க எடுத்துட்டு போன்றாங்க. கிட்டத்தட்ட 5000 மதிப்புள்ள பாபா சிலைங்க அது. இப்படி சொன்னதும் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பரவசம். இதை கிட்ட போய் நின்று பேசுறதுக்குள்ளே இன்னொரு ஒரு அம்மா வந்தாங்க. எனக்கு இந்த பாபா ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அந்த 1000 ரூபாவா நான் கொடுக்குறேன் இந்தாங்கன்னு கையில பணத்தோடு நிற்கிறாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பாபா இது ஆசை காமிச்சு மோசம் பண்றீங்க, நான் எப்படியாவது உங்களை கூட்டு போயிடலான்னு நினைச்சேனே, 15 நாளா காத்திருக்கீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரதான்னு நினைச்சேனே நான், இந்த அம்மா பணம் வேற கொடுக்குறாங்களேன்னு இவங்க யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. பணம் கொடுத்தவங்க திரும்பி இவங்களை பார்த்துட்டு, என்னம்மா உங்களுக்கு பாபா வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்றாங்க. சரிம்மா நீங்களே கொண்டு போங்க பாபாவை அப்படின்றாங்க. உங்கள் வீட்டுக்கு வரதா அவர் விருப்பப்படுறாரு, உங்கள் வீட்டுக்கு வந்தால் அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பாரா, நீங்களே கூப்பிட்டு போங்கம்மா அப்படின்னு எடுத்த பணத்தை உள்ளே வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
இவங்க அம்மாவுக்கு சொல்லவே வேணாம், அப்படியே கட்டி பிடிச்சிட்டாங்க பாபாவை போயிட்டு. பாபா நீங்கள் எனக்காகவே காத்திருந்த மாதிரி உண்மையாகவே பாருங்கள், 15 நாளாக இங்கே வந்து வச்சுருக்காங்க. இதே மாதிரி எத்தனை பேர்கிட்ட அவர் சொல்லியிருப்பார், உங்களால் முடிஞ்ச தொகையை போட்டுட்டு இந்த மாதிரி கொண்டு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு எத்தனை பேர்கிட்ட அவர் சொல்லியிருப்பார். ஆனால் யாரோடைய மனசுலையும் பாபா புகுந்து என்னை கூப்பிட்டு போன்னு சொல்லலை. ஆனால் வசுமதி அம்மாவுக்குன்னே அந்த பாபா அங்கே காத்திருந்த மாதிரி 15 நாள் காத்திருந்து அழகாக இவங்க போகிறாங்க. அதாவது ஒரு விஷயம் நோட் பண்ணுங்க, பொள்ளாச்சியிலேருந்து இவங்க வீடு காலி பண்ணி இங்கே வர்றதுக்கும் இங்கேருந்து பாபாவுக்கு நன்றி சொல்ல போகிறாங்க, அதுவே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. அங்கே பாபா வந்து ஒரு 15 நாள் அவர் காத்திருக்காரு. இவ்வளோ விஷயமும் கணக்கு போட்டு பார்த்தா எப்படியெல்லாம் இருக்குல்லங்க. இதுதானங்க மிராக்கல்ன்றது. யார் வீட்டுக்கு எப்படி போகணுன்றது நம்ம ஹீரோ தானே முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாபா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அம்சமாக இருக்காரு பாருங்க. மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இன்றைய பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இன்னொரு விஷயம், இந்த இடத்துல இந்த வீடியோவில் புதுசாக ஒரு குரு ஒருத்தர் வந்திருக்காரு. யார் அந்த குரு எந்திருக்காரு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, திரிபுராவிலேருந்து வந்திருக்காரு. நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே இருக்கணுமா, அவர் ரொம்ப ஆசைப்பட்டு வந்திருக்காரு. அவர் யாருன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.